கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உழவரை தேடி வேளாண்மை திட்டம் துவக்கம். இந்த ஆண்டு அறுநூத்தி ஐம்பது கிராமங்களில் ஒன்பது துறைகள் இணைந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும். மாவட்ட ஆட்சியர் தகவல். சென்னை தலைமை செயலகத்தில் இன்று உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அகசியப்பள்ளி கிராமத்தில் உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டம் துவக்க விழா நடந்தது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த திட்டம் மூலம் மக்களை தேடி அரசின் நலத்திட்ட உதவிகள் சென்று அடையும் வகையில் உழவரை தேடி வேளாண்மை திட்டம் துவங்கப்பட்டு உள்ளது. இந்த திட்டத்தில் வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, மீன்வளத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, மண் வளத்துறை ஆகிய ஒன்பது துறைகள் ஒன்று இணைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு தேவையான நலத்திட்டங்கள், அறிவுரைகள், நவீன விவசாயம், அரசின் மானியங்கள், விவசாய பயிர்கள் ஊக்கப்படுத்துதல் போன்ற பணிகள் செய்ய விவசாயிகளை நேரடியாக சென்று வழங்க உள்ளனர். இந்த ஆண்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அறுநூத்தி ஐம்பது கிராமங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதனை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். விழாவில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர் பச்சியப்பன், தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் திருமதி இந்திரா உள்ளிட்ட வேளாண்மை உதவி அலுவலர்கள் சுரேஷ், பிரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்கள்.
இன்னும் கொஞ்சம் கீழே வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கீழே வச்சுக்கலாம்.
கீழே கீழே.
கீழே கீழே.
மறைக்காத மாதிரி வேறு எதுவும் இல்லையா?
ஒரு கிலோவுக்கு ஐநூறு ரூபாய் மானியத்தில் விதைகள் வழங்கப்படுகிறது.
அரசாங்கத்தை நோக்கி வராமல் அரசாங்கமே மக்களை நோக்கி வரும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மக்களுடன் முதல்வர்.
வைக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய தலைமையில் இதனால இந்த தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் அவர்களே, கொண்டிருக்கின்ற உயர் அதிகாரிகளே.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.